ஹாய் ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கேகேஎன்எல்ல இருக்கிற bamboo garden Chinese take out, bamboo garden Chinese take அவுட்டுக்கு தான் நான் இன்றைக்கி கடைக்கு வந்து சாப்பிட வந்திருக்கிறேன். சரி, அதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாங்க, நம்ம கடை எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் என்ன ஆர்டர் பண்ணுறேனோ அந்த நான் பண்ண ஆர்டரும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத டேஸ்ட் பண்ணிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதான் நம்ம வந்த கடை பார்த்துக்கோங்க. Bamboo garden Chinese take out. சரிங்களா? கேகே நகரில் இருக்குது. இங்கே தான் நம்ம இன்றைக்கி சாப்பிட வந்திருக்கிறோம். மக்களே, நம்ம பார்த்திங்கன்னா கடைக்குள்ளே வந்துட்டோம். இப்போ வந்து நம்ம ஆர்டரும் பண்ணியிருக்கிறோம். என்ன ஆர்டர் பண்ணியிருக்கோன்னா, பட்டர் நூடுல்ஸில் பட்டர் கார்லிக் ப்ரான் நூடுல்ஸ் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஆர்டர் சொல்லியாச்சு. ஆர்டர் வந்து வரட்டும். ஆர்டர் வந்ததுக்கப்புறம் நான் அது எப்படி இருக்குது அப்படின்னு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஷாப் ரொம்ப நல்லா இருக்குது, கடை நல்லா இருக்குது. இல்லை சாங்ஸ்லாம் போட்டிருக்காங்க, பாட்டெலாம் போட்டு விட்டுருக்காங்க. மக்களே, நம்ம டிஷ் வந்து வந்துருச்சு. இதுதான் நம்ம ஆர்டர் பண்ண பட்டர் கார்லிக் ப்ரான் நூடுல்ஸ். நம்ம டிஷ் வந்து பார்த்திங்கன்னா வந்துருச்சு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். டேஸ்ட் அதே மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்கும். எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். மக்களே, நம்ம ஆர்டர் பண்ண பட்டர் கார்லிக் ப்ரான் நூடுல்ஸ் வந்து வந்துருச்சு. பாருங்கள் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு, எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டும் அதே மாதிரி பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்கும் பாருங்கள். பார்த்தீங்களா அந்த டிஷ்ஷை பாருங்கள். அந்த டிஷ்ஷை பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக அழகாக இருக்குது. நல்லா ஸ்பைஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். சாப்பிட்டு பார்த்துட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். மக்களே, நம்ம ஆர்டர் பண்ண ஃபுட்டு பார்த்தீங்கன்னா வந்துருச்சு. இப்போ நான் வந்து அதை டேஸ்ட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நல்லா ஸ்பைஸியாக இருக்குது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் நினைக்கிறேன். பார்ப்போம், சாப்பிட்ருவோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது மக்களே.
சூப்பராக இருக்குது, நல்லா ஸ்பைஸியாக இருக்குது. இது பேர் வந்து பார்த்தீங்கன்னா பட்டர் கார்லிக் ப்ரான் நூடுல்ஸ். நான் எக்ஸ்பெக்ட் பண்ண விட ரொம்ப சூப்பராக இருக்குது, நல்லா ஸ்பைஸியாகவும் இருக்குது.
Number 9224 wait பண்ணுங்க, கூப்பிடுறேன். ரெடி பண்ண கூப்பிடுறேன். Wait outside and call you.
Okay மக்களே, நம்ம அந்த வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். எல்லோரும் லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணுறது எனக்கு மிகப்பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். எனக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஷேர் பண்ணுங்கள், அவங்க ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் எந்த வீடியோ போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகேங்களா? கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே மக்களே, thank you so much மக்களே. உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். கான்ஃபிடென்ட்டாக இருங்க, ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. Thank you so much மக்களே. பை பை மக்களே. உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.